வணக்கம். பாலிட்டிலே இன்னைக்கு நாம பார்க்க போகிற டாபிக் தேர்தல் ஆணையம். அதில் ஃபர்ஸ்ட் பார்ட் 1 பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் பிரச்சனைகளை தீர்ப்பது? விடை உச்ச நீதிமன்றம். குடியரசுத் தலைவர் அப்புறம் துணை குடியரசுத் தலைவரோட தேர்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா விடை உச்ச நீதிமன்றம். பாராளுமன்றம், சட்டமன்றம் மற்றும் உள்ளாட்சி தேர்தல் பிரச்சனைகளை தீர்ப்பது? விடை உயர்நீதிமன்றம். அதாவது பாராளுமன்றம், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இதில் ஏற்படுற பிரச்சனைகளை தீர்ப்பது வந்து உயர்நீதிமன்றம். ஸோ ரெண்டு பார்த்துக்கோங்க. ஹையர் போஸ்டான குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் பிரச்சனை நடந்தால் உச்சநீதிமன்றம் தீர்த்து வைக்கும். அதே மாதிரி அதுக்கு கீழே பாராளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி தேர்தல் இதில் பிரச்சனைகள் நடந்தால் உயர்நீதிமன்றம் அதை தீர்த்து வைக்கும். இரண்டாவது கேள்வி, தேர்தல் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது? விடை 1950 ஜனவரி 25. தேர்தல் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது அப்படின்னா விடை 1950 ஜனவரி 25. மூன்றாவது கேள்வி, தேர்தல் ஆணையம் தேர்தல் தொடர்பான பிரச்சனைகளை விசாரிக்குமா? விடை விசாரிக்காது. நம்ம இதை ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே பார்த்தோம். அதாவது தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் தொடர்பான பிரச்சனைகளை வந்து விசாரிக்காது. தேர்தல் தொடர்பான பிரச்சனைகளை விசாரிக்கிறது எது அப்படின்னா நீதிமன்றங்கள் தான். ஸோ உச்ச நீதிமன்றம் எதை விசாரிக்கும், உயர் நீதிமன்றம் எதை விசாரிக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே பார்த்துருக்கோம். நாலாவது கேள்வி, இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர்? விடை சுகுமார் சென். இந்தியாவோட முதல் தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னு கேட்டாங்கன்னா விடை சுகுமார் சென். இந்தியாவின் முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர்? விடை VS Ramadevi. இந்தியாவோட முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னா VS Ramadevi. ஒரே ஒரு பெண் மட்டும்தான் தலைமை தேர்தல் ஆணையரா இருந்திருக்காங்க இதுவரையிலுமே, அது வந்து VS Ramadevi. இப்ப ரீசெண்டா தமிழ்நாட்டோட தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னு கேட்டாங்கன்னா சத்யபிரத சாகு, அதாவது 2021. ஐந்தாவது கேள்வி, இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? விடை புதுடெல்லியில இருக்கு. இந்திய தேர்தல் ஆணையத்தோட தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா விடை புதுடெல்லி. இந்திய தேர்தல் ஆணையத்தோட பெயர்? விடை நிர்வாசன் சதன். ஸோ இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பேர் இருக்கும் இல்லையா, அந்த பேர் வந்து ஹிந்தியில இருக்கு. அதோட பேர் என்ன அப்படின்னா நிர்வாசன் சதன்.
ஆறாவது கேள்வி, தேர்தல் ஆணையரின் பதவிக்காலம். விடை 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. தேர்தல் ஆணையரின் பதவிக்காலம். விடை 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. ஸோ இது என்ன மீன் பண்ணுது அப்படின்னா 6 வருஷம் அல்லது அவரோட 65 வயது வரலும் கூட அவர் வந்து அவரோட பதவிக்காலம் இருக்கலாம். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, தேர்தல் ஆணையருக்கு தான் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். அதே மாதிரி ராஜ்யசபா உறுப்பினர்களோட பதவிக்காலமும் 6 ஆண்டுகள் தான். ஸோ மற்றவங்களுக்குலாம் வந்து மோஸ்ட்லி 5 இயர்ஸ் தான் இருக்கும், அது பார்த்துக்கோங்க. ஏழாவது கேள்வி, வாக்களிக்கும் வயது எவ்வளவு? விடை 18. வாக்களிக்கிற வயசு எவ்வளோ அப்படின்னா 18 வயசு. எட்டாவது கேள்வி, வாக்களிக்கும் வயதை 21இலிருந்து 18ஆக குறைத்த சட்ட திருத்தம். விடை 1988 61வது சட்ட திருத்தம். ஸோ வாக்களிக்கிற வயது வந்து 21 முன்னாடி இருந்தது, அந்த 21ல இருந்து 18ஆ குறைத்த சட்ட திருத்தம் எது அப்படின்னா 1988 61வது சட்ட திருத்தம். ஒன்பதாவது கேள்வி, தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் பாகம். ஸோ என்ன பாகம் அப்படின்னா 15வது பாகம். தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் பாகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா விடை 15வது பாகம். பத்தாவது கேள்வி, தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் சரத்துகள். அதாவது எதிலிருந்து எந்த சரத்து வரலும் தேர்தல் ஆணையத்தை பத்தி சொல்லுது அப்படின்னா 324 to 329A. So இதுல இருந்து இது வரலும் இருக்க சரத்துகள் வந்து தேர்தல் ஆணையத்தை பத்தி குறிப்பிடுது. ஸோ தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் சரத்துகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 324 to 329A. 11வது கேள்வி, தேர்தல் ஆணையத்தின் அமைப்பு மற்றும் அதிகாரங்கள் பற்றி குறிப்பிடும் சரத்து. சரத்து 324. தேர்தல் ஆணையத்தோட அமைப்பு மற்றும் அதிகாரங்கள் பற்றி குறிப்பிடும் சரத்து வந்து சரத்து 324. 12வது கேள்வி, வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமை என்ற அடிப்படையில் லோக்சபா மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்களை நடத்துதல் பற்றி குறிப்பிடும் சரத்து. சரத்து 326. அதாவது வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமை அப்படிங்கிற அடிப்படையில லோக்சபா மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்களை நடத்துதல் பற்றி குறிப்பிடும் சரத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா சரத்து 326. அதாவது லோக்சபா மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்களை நடத்துறத குறிக்கிற சரத்து வந்து 326.
13வது கேள்வி, தேர்தல் ஆணையம் எத்தனை நபர்கள் கொண்ட அமைப்பாக உள்ளது? விடை 3 நபர்கள். அதாவது 1+2 அப்படிங்கிற அமைப்பு. அந்த 1 அப்படிங்கிறது யார் அப்படின்னா தலைமை தேர்தல் ஆணையர், 2 அப்படிங்கிறது யார் அப்படின்னா அந்த 2 இதர ஆணையர்கள். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் ஆணையருக்கு இணையான அதிகாரமும் இணையான எல்லா தகுதிகளையும் பெற்றிருப்பாங்க, இணையான அதிகாரமும் இருக்கு. பட் ஆனால் வந்து தலைமை தேர்தல் ஆணையர் தான் ஹெட்டு, இவங்க 2 பேரும் இதர உறுப்பினர்கள். ஸோ அப்போ 3 பேரும் ஒரே மாதிரி தான் கணக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கவர் வந்து தலைமை தேர்தல் ஆணையர், மற்ற 2 பேர் வந்து தேர்தல் ஆணையர்கள். ஸோ தேர்தல் ஆணையம் அப்படின்னாவே 3 உறுப்பினர்களை கொண்ட ஒரு அமைப்பு. 14வது கேள்வி, வாக்காளர் அடையாள அட்டை எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை 1993. ஸோ வாக்காளர் அடையாள அட்டைன்னு சொல்லிட்டு ஒன்று அறிமுகப்படுத்தினது வந்து 1993. புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டை எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை 1998. புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டை எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை 1998. ஸோ ஓட் போடுறப்ப வாக்காளர் அடையாள அட்டை, அதாவது போட்டோ இல்லை அந்த காலத்துல, அந்த மாரி ஒரு வாக்காளர் அடையாள அட்டை வந்து 1993 வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 1998 வந்து அதே ஓட்டர் ஐடியில போட்டோவோட வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதான் வந்து வித்தியாசம். 15வது கேள்வி, வாக்காளர் அடையாள அட்டையில் உள்ள எண்கள் எத்தனை? விடை 12. ஸோ ஓட்டர் ஐடியில பார்த்தீங்கன்னா அந்த எண்ணுன்னு குறிப்பிடுவோம் இல்லையா, அந்த எண் வந்து டோட்டலாக 12 நம்பர்ஸ் இருக்கும். 16வது கேள்வி, தலைமை தேர்தல் ஆணையரையும் இதர 2 ஆணையர்களையும் நியமிப்பவர்? விடை குடியரசுத் தலைவர். ஸோ மொத்தம் வந்து தேர்தல் ஆணையங்கிறது 3 மெம்பர்ஸ் கொண்டது. அந்த 3 பேர்த்தையும் நியமிக்கிறது யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான். மண்டல தேர்தல் ஆணையரை நியமிப்பவர் யார்? விடை குடியரசுத் தலைவர், அதாவது ரீஜனல் எலெக்ஷன் கமிஷனர். ஸோ இங்கே 3 பேர் தான் இம்பார்ட்டன்ட். இதை தவிர்த்து வந்து தனித்தனியாக இவங்க வந்து எல்லா இடத்துக்கும் போக முடியாது இல்லையா? ஸோ மண்டல தேர்தல் ஆணையரை நியமிப்பாங்க. அதை வந்து தலைமை தேர்தல் ஆணையர்களும் இதர ஆணையர்களும் சேர்ந்து தான் வந்து ஒரு செலக்ட் பண்ணி அதை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாங்க. அவங்களோட ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவர் வந்து அவங்கள நியமிப்பாங்க. 17வது கேள்வி, தலைமை தேர்தல் ஆணையர் யாருக்கு இணையான அதிகாரம் பெற்றவர்? விடை உச்சநீதிமன்ற நீதிபதிகள். ஸோ தலைமை தேர்தல் ஆணையர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து யாருக்கு இணையான அதிகாரம் பெற்றவர் அப்படின்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்.
ஸோ தலைமை தேர்தல் ஆணையரும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் ஈக்குவலான பவர்னு சொல்றாங்க. அவ்வளோ பவர் அவங்களுக்கு இருக்கு. 18வது கேள்வி, தேர்தல் ஆணையத்தின் அமைப்பில் ஏற்பட்ட மாற்றங்கள். ஸோ இந்த 1+2 மெம்பர்ஸ் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இதுல வந்து மறுபடியும் மறுபடியும் மாற்றங்கள் கொண்டு வந்து இப்போ இந்த ஃபார்ம்ல இருக்கு. ஸோ அது எந்த வருடத்துல அந்த மாற்றங்கள் கொண்டு வந்தாங்கன்னு பார்க்கலாம். அக்டோபர் 16 1989 2 தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அதாவது இதுல பாத்தீங்கன்னா ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறது அதை மாறல, மிச்சம் இருக்காங்க இல்லையா அந்த 2 பேர், அதில் தான் வந்து மாற்றி மாற்றி டிஃப்ரென்ஸ் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த 1989 2 தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்பட்டாங்க. ஸோ அது வந்து அப்போ வந்து 1+2 ஆயிடுச்சு. மறுபடியும் அடுத்த வருஷமே ஜனவரி 1 1990 என்ன பண்ணாங்கன்னா அந்த 2 பேரை வந்து ஒன்னா குறைச்சிட்டாங்க. ஸோ ஒரு ஊராக குறைப்பா, அப்போ 1+1 சொல்லிட்டு ஆச்சு. மறுபடியும் ஒரு 3 வருஷம் கழிச்சு அக்டோபர் 1 1993 என்ன பண்ணாங்கன்னா மறுபடியும் 2 தேர்தல் ஆணையர்களாகவே நியமிச்சிட்டாங்க. ஸோ 1+2 ஃபார்முக்கே வந்துருச்சு. ஸோ இது வந்து ஒரு மாற்றங்கள் தான், சின்ன மாற்றங்கள் தான். ஃபர்ஸ்ட் 1+2 இருந்தது, அதுக்கப்புறம் 1+1 கொண்டு வந்தாங்க, மறுபடியும் 1+2 கொண்டு வந்தாங்க. ஸோ இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. 19வது கேள்வி, தேர்தல் விஷயங்களில் நீதிமன்றங்கள் தலையிடுவதை தடை செய்யும் சரத்து. சரத்து 329. தேர்தல் விஷயங்களில் நீதிமன்றங்கள் தலையிடுவதை தடை செய்யும் சரத்து. சரத்து 329. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு தேர்தலில் ரொம்ப பெரிய பிரச்சனை, அதை தீர்த்து வைக்கணும் அப்படின்னா மட்டும்தான் உச்சநீதிமன்றத்துக்கு உரிமை இருக்கு. பட் தேவையில்லாம தேர்தல் நடக்காத இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தலையிடுறதுக்கு நீதிமன்றங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. அதை சொல்ற சரத்து வந்து 329. தேர்தல் விஷயங்களில் நீதிமன்றங்கள் தலையிடுவதை தடை செய்யும் சரத்து. சரத்து 329. ஆர்டிகல் 20. ஸோ ஆர்டிகல் 20 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நாடாளுமன்ற இரு அவைகள், சட்டமன்றங்களின் இரு அவைகள் தொடர்பான வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், தொகுதி பிரித்தல் உள்ளிட்ட அனைத்தும் குறித்து நாடாளுமன்றம் சட்டம் இயற்றலாம் என குறிப்பிடும் சரத்து. சரத்து 327. அதாவது என்னன்னா, நாடாளுமன்றத்தில் இருக்க இரண்டு அவைகள், அதே மாதிரி சட்டமன்றத்தில் இருக்க இரண்டு அவைகள், இது சம்பந்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் தயாரித்தல் மற்றும் தொகுதி பிரித்தல், இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் வந்து நாடாளுமன்றம் வந்து அதுல சட்டம் இயற்றலாம் அப்படின்னு சொல்ற சரத்து என்னன்னா சரத்து 327. அதாவது தொகுதி பிரித்தல் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி வாக்காளர் பட்டியல் தயாரித்தல். ஸோ அதில் வந்து வருஷம் சேஞ்ச் பண்ணுவாங்க, சில நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து நாடாளுமன்றம் வந்து உரிமை இருக்கு. ஸோ அது வந்து நாடாளுமன்றம் சட்டம் இயற்றலாம். அதை சொல்ற சரத்து வந்து சரத்து 327.
21வது கேள்வி, தலைமை தேர்தல் ஆணையரை பதவி நீக்கம் செய்ய யாரின் பதவி நீக்க வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும்? ஸோ முன்னாடியே பார்த்துட்டோம், தலைமை தேர்தல் ஆணையரும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் ஈக்குவல் பவர்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ அப்போ தலைமை தேர்தல் ஆணையரை பதவி நீக்கம் செய்யறதும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பதவி நீக்கம் செய்யறதும் சேம் கான்செப்ட் தான். அதான். 22வது கேள்வி, மண்டல தேர்தல் ஆணையர்களை ஜனாதிபதி நியமிக்கும் போது யாருடன் கலந்தாலோசிப்பார்? விடை குடியரசுத் தலைவர். அதாவது மண்டல தேர்தல் ஆணையர்களை ஜனாதிபதி நியமிக்கிறப்ப குடியரசுத் தலைவர் கூட கலந்தாலோசித்து வந்து நியமிப்பார். ஓ சாரி, இது வந்து கொஞ்சம் மிஸ்டேக் வந்துருச்சு. மண்டல தேர்தல் ஆணையர்களை ஜனாதிபதி நியமிக்கும் போது யாரோட கலந்தாலோசிப்பாங்க அப்படின்னா தலைமை தேர்தல் ஆணையரை தான் கலந்தாலோசிப்பாங்க. இது மிஸ்டேக்கு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது மண்டல தேர்தல் ஆணையர்களை ஜனாதிபதி நியமிக்கும் போது யாருடன் கலந்தாலோசிப்பார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தலைமை தேர்தல் ஆணையர். சின்ன மிஸ்டேக், மாத்திக்கோங்க ஆன்சரை. 23வது கேள்வி, தலைமை தேர்தல் ஆணையருக்கு இணையான அதிகாரத்தையும் மற்றும் இணையான சம்பளத்தையும் பெறுபவர்கள்? விடை இதர 2 ஆணையர்கள். ஸோ தலைமை தேர்தல் ஆணையருக்கு இணையான அதிகாரம் பிளஸ் இணையான சம்பளத்தை பெறுபவர்கள் யார் அப்படின்னா இதர 2 ஆணையர்கள். ஸோ இப்போ இந்த 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் பவர் சேம் சம்பளம் தான். ஸோ ஆனால் அவர் தான் ஹெட். ஒரே ஒரு சின்ன வார்த்தை, அவர் ஹெட், ஃபர்ஸ்டாக இருக்கவர் ஹெட், அவ்வளோதான். 24வது கேள்வி, தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் இதர ஆணையர்கள் யாருக்கு இணையான சம்பளம் பெறுகிறார்கள்? விடை உச்சநீதிமன்ற நீதிபதி. ஸோ மொத்தத்தில் தலைமை தேர்தல் ஆணையர்ல இருக்க ஆணையர் பிளஸ் அங்க இருக்க எல்லாருமே வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு ஈக்குவலா சம்பளம் பெறாங்க. 25வது கேள்வி, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இந்தியாவில் முதன் முதலில் எங்கு பயன்படுத்தப்பட்டது? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்கன்னா மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், டெல்லி. ஸோ இந்த 3 ஸ்டேட்லேயுமே வந்து தேர்தல் நடக்கிறப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பயன்படுத்துறாங்க. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இந்தியாவில் முதன் முதலில் எங்கு பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா விடை மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், டெல்லி. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தமிழ்நாட்டில் முதன் முதலில் எங்கு பயன்படுத்தப்பட்டது? விடை திருச்செந்தூர் இடைத்தேர்தலில். ஸோ இதே மாதிரி அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ பயன்படுத்துறாங்க அப்படின்னா திருச்செந்தூர் இடைத்தேர்தலை தான் ஃபர்ஸ்ட் பயன்படுத்துனாங்க.